இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி விற்பனைக்காக வந்திருக்குது யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில். இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நாங்கள் பார்ப்போம். யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் இந்த காணி எந்த இடத்துல இருக்குது, இந்த காணி சம்பந்தப்பட்ட சகல விடயங்களையும் இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். இது வரைக்குமே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்க அப்படி என்று சொன்னால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. இந்த காணி பற்றிய முழுமையான தகவலை பார்ப்போம். முதலாவது விடயம், யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் எந்த பகுதி அப்படி என்று பார்த்தோம் என்று சொன்னால் இந்த காணி அமைஞ்சிருக்கிறது கோண்டாவில் கிழக்கு பகுதியில் தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது. கோண்டாவில் கிழக்கு பகுதியில் எந்த இடம் அப்படி என்று பார்த்தோம் என்று சொன்னால் கோண்டாவில் கிழக்கு அரசடி பிள்ளையார் கோவிலுக்கு அருகில தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது. அதாவது கோண்டாவில் கிழக்கு அரசடி பிள்ளையார் கோவிலிருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக இந்த காணின்ற அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் மொத்தமாக 2.75 பரப்பு காணி இந்த காணின்ற அளவு திட்டமாக இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த காணிக்கு 3 பக்கம் மதில் இருக்குது. அதாவது ஒரு பக்கம் வீட்டினுடைய எல்லையாக இருக்குது. அந்த பக்கத்துக்கும் மதில் கட்டி தர்றது அப்படி என்று சொன்னால் உரிமையாளர் கட்டி தருவர். இப்போதைக்கு 3 பக்கம் மதில் இருக்குது. முன்பகுதி, அதாவது இந்த வீட்டையும் காணியையும் பிரிக்கிற பகுதி தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. மதில் வேணுமெண்டா உரிமையாளர் கட்டி தருவர். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு ஒரு வெட்டு கிணறு இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்க உங்களுக்கு தெரிந்திருக்கும். வெட்டு கிணறு ஒன்று இருக்குது. அதே நேரம் கிணறு வந்து தண்ணிக்குரிய பிரதேசம், நல்ல தண்ணி பிரதேசமாகத்தான் இருக்குது. குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. இந்த காணிக்கு நீங்கள் வீடு கட்டுறது அப்படி என்று சொன்னால் என்ன வீடு கட்டிக்கொள்ள முடியும் அப்படி என்று சொன்னால் வடக்கு வாசல் வீடு கட்டுறதுக்கான ஏற்ற நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி வடக்கு வாசல் கட்டக்கூடிய காணியாக நிலையமாகத்தான் இந்த காணி இருக்குது. அதே போல் இந்த காணிக்கு வர்ற பாதையை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் பிரதான வீதியிலிருந்து 12 அடி பாதை இருக்குது. அதாவது இந்த வீட்டுக்கு அருகில் இருக்கிற பாதை 12 அடி பாதை இந்த காணிக்கு வர்ற பாதை இருக்குது. அதே நேரம் இதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா இந்த வீடியோவை, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க உங்களுக்கு தெரிந்திருக்கும். நிறைய பயன் தரும் மரங்கள் காய்த்து கொண்டிருக்கிற நிலையில நிறைய தென்னை மரங்கள், அதே போல வாழை மரங்கள், கமுக மரம் அப்படி என்று சொல்லி நிறைய பயன் தரும் மரங்கள் இந்த காணிக்கை இருந்து கொண்டிருக்குது. யாழ்ப்பாணம் கோண்டாவில் கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த கோண்டாவில் கிழக்கு அரசடி பிள்ளையார் கோவிலிருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த 2.75 பரப்பு காணிக்கை இவ்வளவு விஷயமும் இருக்குது. இந்த காணி விற்பனைக்காக வந்திருக்குது. மொத்தமாக, அதாவது பிரித்து கொடுக்க மாட்டாங்க, 2.75 பரப்பும் ஒரே ஆள் தான் வாங்கிக்கொள்ள முடியும். மொத்தமாக விற்பனைக்காக இருக்கு. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணியை நீங்கள் வாங்குறது அப்படின்னா தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அதாவது விலை விவரங்கள் உட்பட நீங்கள் விலையை அறிஞ்சு கொள்ளணும். அந்த காணியை பார்த்து வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னால் விலை விவரம் உட்பட இந்த காணி சம்பந்தப்பட்ட தகவலை கதைக்க நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியை வாங்க அப்படி என்று சொல்லப்படுகின்ற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த விழுந்து கொண்டிருக்கிற இந்த டிஸ்பிளேல விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த 2.75 பரப்பு காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்கண்ட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் நார்மல் கோல் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்க அப்படின்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதை வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் நீங்களோ அல்ல துறை சார்ந்த சட்டத்தரணியூடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செலுத்தக்க அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறதான் இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டு இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தை நீங்கள் இந்த வீடியோவில் தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.